அன்பானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் அன்பின் திருமுக ஜெபமாலையின் பலன்களையும் நீங்கள் நிறைவாக பெறுமாறு உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசுவின் திருமுக ஜெபமாலை. இந்த ஜெபமாலை நம் ஆண்டவரின் திருமுகத்திற்கு எதிராக மனிதர்கள் ஐம்புலன்களாலும் செய்கிற தேவ நிந்தனைகளுக்கு பரிகாரமாக ஆறு பெரிய மணிகளையும் முப்பத்தி மூன்று சிறிய மணிகளையும் கொண்டது. முதல் ஐந்து பகுதிகள் ஆறு சிறிய மணிகளையும், ஆறாவது கடைசி பகுதி ஆண்டவரின் மூன்றாண்டு பணிவாழ்வை குறிக்கும் வண்ணம் மூன்று சிறிய மணிகளையும் கொண்டதாக அமைக்கப்பட்டுள்ளது. கடவுளின் எதிரிகளோடு ஜெபத்தின் வழியாக போராடும்படி அருட்சகோதரி பேதுருவின் மரியாவிடம் இயேசு கேட்டு கொண்டதற்கு இணங்க இந்த பரிகார ஜெபமாலையை அவர் இயற்றினார். திருச்சிலுவையில் நித்திய தந்தையே, எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருச்சிலுவைகளையும் அவரது திருப்பாடுகளின் கருவிகளையும் உமது எதிரிகளின் கூடாரத்தில் பிளவை உண்டாக்க ஒப்புக் கொடுக்கிறேன். ஏனெனில் உம் திருமகன் உரைத்தபடி தனக்குத்தானே பிளவுபட்டிருக்கும் எந்த அரசும் வீழ்ந்து போகும். முதல் ஐந்து மணிகளில் கடவுள் எழுந்தருள்வார், அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள், அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். இரண்டு, திருத்துவ இறைவனின் தூய நாமம் எதிரிகளின் திட்டங்களை அழிப்பதாக. மூன்றாவது, வாழும் இறைவனின் தூய நாமம் கருத்து வேறுபாடுகளால் அவர்கள் பிரிந்திடச் செய்வதாக. நான்கு, இறைவனின் அஞ்சத்தக்க திருநாமம் அவர்களின் இறை அச்சமற்ற நிலையை அழிப்பதாக. ஐந்து, ஆண்டவரே, பாவிகளின் மரணத்தை அல்ல, அவர்கள் மனம் மாறி வாழ்ந்திட விரும்புகிறேன். தந்தையே, இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை.
தங்க அன்பு ஜெபம். அதிமிகு தூய்மையான, மிகவும் புனிதமான, மிகவும் ஆராதனைக்குரிய, மிகவும் மறைபொருளான, விவரிக்க இயலாத இறைவனின் திருநாமம் விண்ணிலும் மண்ணிலும் கீழுலகிலும் இறைவனின் எல்லா படைப்புகளாலும் பீடத்தில் மிகவும் தூய தேவ நற்கருணையில் வாழும் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தூய திரு இருதயத்தாலும் எப்போதும் புகழவும் துதிக்கவும் அன்பு செய்யவும் ஆராதிக்கவும் மகிமைப்படுத்தப்படவும் கடவதாக. ஆமீன். ஆறு பெரிய மணிகளில் சொல்ல வேண்டிய ஜெபம். என் இயேசுவே இரக்கமாயிரும். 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 தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். முப்பத்தி மூன்று சிறிய மணிகளில் சொல்ல வேண்டிய ஜெபம். கடவுள் எழுந்தருள்வார், அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். சங்கீதம் ஐம்பத்தி எட்டு ஒன்று. கடவுள் எழுந்தருள்வார், அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். சங்கீதம் அறுபத்தி எட்டு ஒன்று. கடவுள் எழுந்தருள்வார், அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். கடவுள் எழுந்தருள்வார், அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். கடவுள் எழுந்தருள்வார், அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். கடவுள் எழுந்தருள்வார், அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். கடவுள் எழுந்தருள்வார், அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். கடவுள் எழுந்தருள்வார், அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். கடவுள் எழுந்தருள்வார், அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர்.
கடவுள் எழுந்தருள்வார். அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். கடவுள் எழுந்தருள்வார். அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். கடவுள் எழுந்தருள்வார். அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். கடவுள் எழுந்தருள்வார். அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். கடவுள் எழுந்தருள்வார். அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். கடவுள் எழுந்தருள்வார். அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். கடவுள் எழுந்தருள்வார். அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். கடவுள் எழுந்தருள்வார். அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். கடவுள் எழுந்தருள்வார். அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். கடவுள் எழுந்தருள்வார். அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். கடவுள் எழுந்தருள்வார். அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலையில் நின்று ஓடிப்போவர். கடவுள் எழுந்தருள்வார். அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். கடவுள் எழுந்தருள்வார். அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். கடவுள் எழுந்தருள்வார். அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். கடவுள் எழுந்தருள்வார். அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். கடவுள் எழுந்தருள்வார். அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். கடவுள் எழுந்தருள்வார். அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர்.
கடவுள் எழுந்தருள்வார், அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். கடவுள் எழுந்தருள்வார், அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். கடவுள் எழுந்தருள்வார், அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். கடவுள் எழுந்தருள்வார், அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். கடவுள் எழுந்தருள்வார், அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். கடவுள் எழுந்தருள்வார், அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். கடவுள் எழுந்தருள்வார், அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். இறுதியில் நித்திய தந்தையே, இரத்தம் வியர்வை தூசி உமிழ்நீரால் மூடப்பட்ட இயேசுவின் திருமுகத்தை நாத்தியர்களின் பாவங்களுக்காகவும் உமது திருப்பெயருக்கு எதிரான தேவ நிந்தனைகளுக்காகவும் ஞாயிறு உள்ளிட்ட கடன் திருநாட்களை அனுசரிக்காதவர்களுக்காகவும் பரிகாரமாக ஒப்புக்கொடுக்கிறேன். ஆமீன். அன்பானவர்களே, உங்கள் அனைவரையும் என்னுடைய அடுத்த பதிவில் இயேசுவின் திருமுக நவநாள் வழியாக சந்திக்கிறேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க, சூசையே வாழ்க. Praise the Lord. Thank you Jesus. Hallelujah.